நன்மையை பின்பற்றுவதில் உண்மை. தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். 1 பேதுரு 3:17. நன்மைகள் என்றும் அழிவதில்லை, அவை எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வரும். நம்மை மட்டுமல்ல, நம் தலைமுறைகளையுமே. திருமறை சொல்கிறது, நன்மை செய்வதில் திருமறை சொல்லுகிறது, நன்மை செய்வதில் ஆர்வமுடையவர்களாயிருங்கள். நன்மை செய்வதன் வழியாக துன்பமடைய நேரிடினும் நாம் பேறு பெற்றவர் என இறை வார்த்தை எடுத்துரைக்கிறது. ஆப்பிரிக்க காடுகளில் உள்ள வெள்ளை நிற முயல்களை பிடிப்பதற்கு சில வழிமுறைகளை பயன்படுத்துகின்றனர். இவ்வகை முயல்களை விரட்டி சென்று பிடிக்க முடியாது. காரணம், அதிக வேகத்தோடு ஓடும் ஆற்றலுடையது. அதை பிடிப்பதற்கு முயல்கள் ஓடும் இடத்தில் கருப்பு மையை வழியிலே ஊற்றுவார்கள். முயல்கள் அது அசுத்தம் என்று கருதி ஒருபோதும் தாண்டி செல்லாது. தனக்கு முன்பாக இருக்கும் தீமையை ஒருபோதும் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளாத முயல்களைப் போன்று நன்மையை செய்து வாழ்வில் இன்னல்கள் அடைந்தாலும் நன்மையை பின்பற்றுவதே உண்மையான வாழ்வு. நாம் நன்மை செய்கின்றவராய் கிறிஸ்துவை தலைவராய் கொண்டு இறை அரசுக்கு ஆயத்தமாவோம். பணிவோடும் மரியாதையோடும் மனசான்று குற்றமற்றதாயும் இருப்பதே கடவுளின் எதிர்பார்ப்பு. நன்மை செய்வது உத்தமர் வழக்கம், உண்மையோடு இருப்பது ஆன்மீக வழக்கம். இதனை உள்ளத்தில் என்றும் பதித்திடுவோம். நன்மையை பின்பற்றுவதில் உண்மையோடு இருக்க யாரையும் கண்டு அஞ்சி கலங்க வேண்டாம். இறைமகன் இயேசு கிறிஸ்து நன்மை செய்பவராகவே சுற்றித் திரிந்தார். ஆக வாழ்வில் நன்மை செய்பவராக உண்மையுடையவராய் வாழ்வோம், உயர்வோம். ஜெபம். நல்வாழ்வை அருளிய கடவுளே, இவ்வுலகில் நன்மையை நாடி தேடி வாழும் நல்வாழ்வை எமக்கு அருளும். தீமையை தவிர்த்து வாழும் பண்புள்ள வாழ்வை எமக்கு அருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும். நன்மையை பின்பற்று.